வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது பற்றும் பாசமும் கொண்டவர் காலஞ்சென்ற திரைப்பட நடிகர் அசோகன். அசோகன் அவர்களின் மகன் நடிகர் வின்சென்ட் அசோகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது தனக்குள்ள பற்றினையும் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரான்ஸ் எம்ஜிஆர் பேரவை நடத்திய எம்ஜிஆர் விழாவில் அவர் பேசிய பேச்சின் தொகுப்பை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்கிறது.
என்னுடைய பார்வையில் வந்து எப்படி நான் புரட்சி தலைவரை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு அது இது இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னை ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அப்போ ஒரு தடவை என்ன பண்ணாங்க, திடீர்னு எங்கள் அப்பா வந்து என்னை தூக்கிட்டு போகிறார். அவசர அவசரமாக எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. ஒரு காரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் மடியில் உட்கார வைக்கிறாங்க. அவர் என் கையை பிடிச்சி ஒரு பலகையில் ஆ அப்படின்னு எழுதுறார். அது புரட்சி தலைவர். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எம்ஜிஆரும் ஆன்மீகமும் பேசின உரையை கேட்டு ரொம்ப அசந்து போனேன். எப்படி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அதுபோல் அன்னைக்கு அவர் எழுதின அந்த ஆ என்ன ஒரு இன்ஜினியர் ஆக்குச்சு. நான் இன்ஜினியர் ஆனது கூட நான் சொல்றேனே, அது வந்து அப்பாவுக்கு அப்புறம். அப்போ தலைவர் வந்து முதலமைச்சர். நான் ப்ளஸ் டூ முடித்தேன். ப்ளஸ் டூவில் வந்து ஒரு decent marks, about ninety two percent. But ஆனாலும் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிற சில கேட்டகரினால மெட்ராஸில் எனக்கு சீட்டு கிடைக்கல. உடனே இவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் நான் வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் போல் இருக்கும், அதில் எழுதி மார்க் எடுத்தாலும் நல்ல காலேஜில் போகணுன்னு நான் கோயம்புத்தூரில் போய் படித்தேன். அப்போ நான் போகும்போது ஒரு கண்டிஷன் சொன்னேன். நான் என்ன சொன்னேன், நான் போய் படிப்பேன், ஆனால் ஒரு வருஷம்தான் அங்கே, நாலு வருஷம் என்னுடைய கோர்ஸ், ஒரு வருஷத்தில் என்னை நீங்கள் திரும்ப கூப்பிட்டு வந்துடணும் மெட்ராஸ்க்கு அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா இருந்தாங்க அப்போ உயிரோட. உடனே எங்கள் அத்தை வந்து, அத்தை தான் பேசுவாங்க அவர் தலைவர்கிட்ட, இந்த மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவன் போயிட்டு வரணுங்கிறான், என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் பண்ணி குடி கொடுக்க முடியுமா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதனால அதனால என்ன முதல்ல போய் சேர்ந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஒரு வருஷத்தில் first semester, second semester, second செமஸ்டரில் நான் ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன். அப்போதைய ரூல் எப்படின்னா, ரெண்டு செமஸ்டர்ஸில் ரெண்டு செமஸ்டர் முடிச்சதுக்கப்புறமா அரியர்ஸ் எதுவும் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால்தான், அப்படி இல்லாமல் இருந்தால் தான் ட்ரான்ஸ்ஃபர் உடனே கிடைக்கும். நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன், ஃபெயில் ஆனாலும் இவர் இருக்கார்ல, அதனால் வந்துடலாம். உடனே அவர்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இவர் சொன்னது, நம்ம பையன் மேலே ஒரு தப்பு இருக்குது, அதை நான் ஓவர்லுக் பண்ணி, அதை நான் இல்லை ஓவர்லுக் பண்ணி நான் அவனை வர வச்சுட்டா என்னுடைய கட்சிக்காரங்களே என்னை என்னை பார்த்து பேசுவாங்க அப்படின்ட்டார். ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன். ஏன்னா என்னென்னா என்னென்னா நான் ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தேன், நம்ம எப்படி மெட்ராஸ் போயிடலாம். அந்த சமயத்தில் எங்கள் அம்மாவையும் நான் இழந்துட்டேன். அதனால நான் எனக்கு எப்படி இருக்கும்னா, வெளி நான் கோயம்புத்தூரில் போய் படிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ என்ன சொல்லியிருக்காரு இவர், ஆனால் அவன் வந்து அந்த இன்ஜினியரிங் வந்து முடிச்சுட்டு வரணும், முடிக்காமல் வந்துட போகிறான், அது மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து கண்டினியூ பண்ணி படித்தேன். செவன்த் செமஸ்டர் முடித்ததுன்னு நினைக்கிறேன். நான் வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே ஓரளவுக்கு அவர் மேலே இருந்த கோபம் கொஞ்சம் போயிருச்சு எனக்கு. ஏன்னா எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னார், வாங்கி வாங்கி கொடுக்கல. நான் அந்த செவன்த் செமஸ்டர் ஹாலிடேஸ் வந்து வீட்டில் இருந்தப்போ எங்கள் அத்தையை கேட்டேன், நான் போய் அவரை பார்க்கணும். பொதுவாகவே நான் வந்து எம்ஜிஆர் ஃபேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ நீங்களே சொல்லியிருக்கீங்க, உடற்பயிற்சி செய்கிறேன், இந்த மாதிரிலாம் பண்ணுறேன், என்னை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து வச்சிங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷன் அண்ட் மோட்டிவேஷன் வந்து புரட்சி தலைவர் தான். ஏன்னா அவரை பற்றி நான் நிறைய வீட்டில் பேசுவாங்க, இந்த மாதிரி அவர் இப்படி சாப்பிடுவார், அப்படி சாப்பிடுவார், இந்த அளவுக்கு பார்த்துப்பார், சிகரெட் பிடிக்க மாட்டார், குடிக்க மாட்டார் அப்படின்லாம். ஸோ அதனால் எனக்கு வந்து அது ஹேபிட்ஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், சாப்பாடு ஒழுங்காக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன், உடற்பயிற்சி தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் வந்து என்னுடைய ஸ்கூல், நான் ஒரு பதினாறு ப பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து உடற்பயிற்சிங்கிறது என்னுடைய லைஃப் ஸ்டைல்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணேன், எங்கள் அத்தைகிட்ட நான் சொன்னேன், நான் அதை அவரை பார்க்கணும் அப்படின்னதும் இவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஒரு பர்டிகுலர் டேட், ஏதோ ஒரு ஒரு ஃப்ரைடே மார்னிங் டென் ஓ கிளாக்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் நான் வந்து ஸ்கூல் காலேஜில் என்ன இப்போ எழுப்பி விடவே பத்து மணிக்கு தான் எழுப்பி விடுவாங்க. அதனால் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விட்டாங்க. நான் எழுந்து உட்காந்து கேட்டேன், டிரைவர் வந்தாச்சான்னு கேட்டேன். டிரைவர் அன்னைக்குன்னு பார்த்து லீவ் போட்டான். நான் உடனே என்ன பண்ணேன், அப்படியா சரி நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதாவது சும்மா எனக்கு அதில் வந்து ஒரு ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தேன் நான். நான் நினச்சேன் அப்புறம் போய் பார்த்துக்கலாம் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தேன். அப்புறம் நான் டாக்ஸியில் போறியான்னாங்க. நான் இல்லை இல்லை டாக்ஸியிலலாம் நான் போக மாட்டேன், டிரைவர் வரட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டேன். வெளியே போயிட்டேன், ஃப்ரெண்ட்ஸு கூட ஊர் சுற்ற போயிட்டேன். கொஞ்சம் போயிட்டு திரும்பி வரேன், எங்கள் அத்தை கேட்குறாங்க என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் என்ன ஆச்சு அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி ஜானகியத்தை ஃபோன் பண்ணாங்க, தலைவர் வந்து கோட்டை போகிறது, கோட்டை நான் சொல்கிறது செக்ரட்டேரியட், இவர் அதுக்காக ரெடி ஆகிட்டு கீழே வந்திருக்காரு. வந்தது இவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி அசோகனோட பையன் வந்து முடிக்க போகிறான், இன்ஜினியரிங் கோர்ஸ் முடிக்க போகிறான், உங்களை பார்க்கணும்னு சொல்ல சொல்லி அதுக்காக சொல்லியிருக்காங்க. இவரும் பத்து மணிக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. டைரெக்டாக பேசினது, இது வந்து ஒரு பிஏஓ ஒரு செக்ரட்டரியோ கொடுத்த அப்பாயின்மெண்ட் இல்லை. உடனே இவர் கிளம்புறதுக்கு வந்தவர் கீழே இறங்கி வந்தவர் கேட்டிருக்காரு, எங்கே அவன் கேட்டிருக்கு, இன்னும் வரலன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு சரின்னு வேற ஏதோ வேலையை பார்த்துட்டு திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பி எங்கே அவன் கேட்டிருக்காரு. இன்னும் வரலன்னதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. இவர் சொன்னார், இவருக்கு இவனுக்காக அவர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேற ஏதோ வேலையை பார்த்துட்டு வெயிட் பண்றாரு, இவனை இவனை வரக்கானமே என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அவ்வளவு I was so upset when I came back. அதுக்குள்ளே எனக்கு காலேஜ் திறக்குதுங்கிறதுனால மறுபடியும் கோயம்புத்தூர் போயிட்டேன். முடிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி, ஏன்னா நான் அந்த கோர்ஸ் முடிச்சிடுறேன் eighth eighth semester, but I wasn't lucky enough to meet him. ஏன்னா நான் எனக்கு கிடைச்ச appointment was on twenty-fourth December nineteen eighty-seven morning. That is the day he passed அவர் புரட்சித் தலைவர் இறந்த நாள் அது. நான் ரொம்ப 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 வருத்தப்பட்டேன். அதாவது இவரை வந்து பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து அவர் கொடுத்து சிறந்த சிவந்த கரங்கள்னு சொல்லலாம், உழைப்பால் உயர்ந்தவர். என்னுடைய பர்சனல் வியூவில் இவ்வளவு பெரிய ஆள் எனக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி பார்க்கணும்னு சொல்லி வந்துட்டானான்னு அதை ஞாபகம் வச்சு கேட்டு போறாருன்னும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படிப்பட்ட மனிதராக இருப்பார் அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டாம், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அவருடைய ஒரு படங்களோ படங்களும் சரி பாட்டுக்கள் இதை வந்து கேட்டு நான் காலேஜில் இருக்கும்பொழுது நிறைய பேர் வந்து அப்போதைய அப்போ வந்து கமல் ரஜினி சாங்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் சாங்ஸ். ஆனால் நான் புரட்சி தலைவரோட பாட்டுகளை கேட்பேன். கா என்ன காரணம் அப்படின்னா அது வந்து என்னுடைய எனக்கு வந்து ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். என்னுடைய ஒரு மைண்ட் செட் வந்து ஓரளவுக்கு படிப்புலையும் படிப்பில் கவனம் செலுத்துறதுக்கு அது வந்து ஒரு ஒரு துணையாக இருந்தது அந்த நேரத்தில். ஏன்னா என்ன கேள்வி கேட்க கேட்பதற்கு அப்போது யாருமே கிடையாது. ஒரு பர்சனலாக என்னுடைய பார்வையில் இந்த இவர் இவர் வந்து எனக்கு தலைவர் மட்டுமல்ல, எனக்கு வந்து ஒரு குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதை நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா நினச்சேன் அப்படின்னா, அதாவது இன்றைய ஜெனரேஷன்ஸ், இப்போ நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் எம்ஜிஆரை தெரியும், அவரை பற்றிய விஷயங்களை அனைத்தும் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. இன்றைய ஜெனரேஷன்ஸ்க்கு வந்து அவ அவருடைய பத் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கு முயற்சி வந்து இந்த பாட்டில் நம்ம எம்ஜிஆருடைய பாட்டுகளையும் ஏன் ரீமிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது, ஏன்னா ஒரு சின்ன போட்டியாக ஏன் நடத்தக்கூடாது, அவங்களும் அப்படின்னா அவருடைய படத்து படங்களை பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்க ஐடியாஸை கொடுக்கட்டும். ஏன்னா பார்த்து ஏதோ ஒன்று பார்த்துட்டு ஒரு ஐடியா கிடைச்சா தானே அவங்க வந்து சாங் கம்போஸ் பண்ணலாம். ஏன் பாட்டு அப்படின்னு கேட்குறீங்க? நம்முடைய கலாச்சாரமே பாட்டில் இருந்து வளர்ந்தது தான். ஒரு ஒருத்தவங்களுடைய பேச்சில் சொன்னாங்க, எப்படி தெருக்கூத்துலேருந்து நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுபோல் ஏன் அதே ஃபார்முலா தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபார்முலா தான், அதே வந்து ஏன் இளைஞர்களுக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் அதை நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் மூலம் மூலமாக நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்கன்றது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது புரட்சி தலைவருக்கு அவருடைய புகழ் பரப்புவதற்கு அவருடைய எண்ணங்கள், அவருடைய முயற்சிகள், ஏன்னா நிறைய நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதாவது எப்படி யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறது அவ்வளோ வந்து மத் மற்றவங்களுக்கு தெரிகிறது மட்டுமல்ல. ஏன்னா இது வந்து நம்ம படிக்க படிக்க தான் நம்ம சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சிலது வந்து சில வருடங்கள் கழித்து கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், வயசானதுக்கு அப்புறமா புரிஞ்சுக்கலாம். ஆனாலும் ஒரு நேரம் நம்ம அதை செய்வோம். குடிக்கிறத பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் சில வருடங்கள் ஆகட்டும், அப்புறம் அவனுக்கு பொறுப்பு வந்துடுது. பொறுப்பு வந்து அவன் என்ன சொல்கிறான், அவனே என்ன சொல்கிறான், நான் இப்போலாம் வெளியே போகிறதில்ல, என் வேலை இருக்குது, எனக்கு இது இருக்குது, நான் இது பண்ணுறேன். ஒரு காலகட்டத்தில் அவன் அதை உணர்ந்து அவன் திருந்துறான். அது உணர்வு, ஒருத்தர் உணர்வதற்கு இதை வந்து ஒரு ஒரு உதவுகோலாக இது இவருடைய பாடல்கள், இவருடைய படங்கள் இருக்கும். நம்முடைய கலாச்சாரத்தை, தமிழ் கலாச்சாரத்தை இவருடைய படத்திலிருந்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த மாதிரி இன்றைய இளைஞர்களுக்கு அதை செய்யறதுக்கு இது இன்னும் வேற ஏதாவது ஐடியாஸ் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதை எந்த அளவுக்கு எங்களால் செய்ய முடியும், என்ன என்ன என்னுடைய சார்பில் என்னால் என்ன எந்த அளவுக்கு அதை பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா நான் அந்த சந்தோஷமாக செய்வேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.